அனைவருக்கும் வணக்கம். நான் புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்மளோட வீடியோ என் என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட புக், ஸ்பிரிச்சுவல் புக்ஸ், அது ரீடிங் அந்த மாதிரியான வீடியோ தான் இது. நான் வந்து இப்போ முதல்ல வந்து அதுக்கான புக்கு வந்து முதல்ல மன்னித்தல் அந்த புக்கு நான் எடுத்திருக்கேன். டிபிஎம் அவங்களோட புக்கு இது. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த நூலை பிரசுரிக்க விரும்பும் எவருக்கும் பதிப்புரிமை அளிக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் அட்ரஸ் கூட இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு புக் எதுனா வேணும்னா நீங்கள் அந்த அட்ரஸ் கூட நீங்கள் கான்டாக்ட் ப கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி மொதல் வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சாப்டர் மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து நான் ஒரு ஒரு சாப்டரை அப்லோட் பண்ணும்போது சேர்த்து ஒரு ஃபுல்லாக ஒரு புக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். முன்னுரை. ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான மக்கள் மிருகத்தனம் மிருகத்தனமாக அடிக்கப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக காயப்படுத்தப்பட்டு கொல்லப்படுகின்றனர். இன்று வந்து போ இன்று போராயுதங்கள் அபிவிருத்தி செய்ய கோடிக்கணக்கான பணம் செலவிடப்படுகையில் பட்டினியால் வாடும் திரள் கூட்டமான மக்கள் உயிருடன் பாதுகாப்பதற்கோ அவ்வளவு பெரும் தொகை செலவிடப்படுவதில்லை. லட்சக்கணக்கான மக்களை ஒரு சில வினாடிகளில் கொல்லக்கூடிய அணு ஆயுதங்களையும் லேசர் கருவிகளையும் மனிதன் கண்டுபிடித்திருக்கின்றான். அவை போதாதென்று இன்னும் அதிகமான செயற்கை திறனும் வாய்ந்த ஆயுதங்களை உருவாக்க அவன் முயற்சி முயற்சித்து கொண்டிருக்கின்றான். உலகம் உலகம் முழுவதும் அழிவுண்டாக்கும் ஆயுதங்கள் குவிந்து கிடக்கின்றன. இப்போது மனிதன் அவைகளை விண்வெளியிலும் வைத்து கொண் கொண்டிருக்கின்றான். இந்த சிறிய கிரகத்தில் தற்போது குறைந்தபட்சம் நாற்பது யுத்தங்களாவது நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்று கணிக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிடமும் ஒரு வெடிகுண்டு எங்கேயோ பற ப பறந்து போய் பறந்து போய் சம்பந்தமில்லாத நிரபராதிகளான ஜனங்களை காயப்படுத்தி கொண்டும் கொன்று கொண்டும் இருக்கின்றது. எண்ணற்ற திருமணங்கள் ஆட் ஆட்டங்கண்டு அக்குடும்பங்களின் அங்கத்தினரினில் ஆழ்ந்த ஆழமான தளர்ந்த நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். வேறு சிலரோ தற்கொலை செய்து கொள்கின்றனர். நாகரிகமான உலகம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த உலகம் இதற்கு முன் ஒருபோதும் இல்லாத வண்ணம் அநாகரிகமுள்ளதாய் மாறி இருக்கின்றது. இவை எல்லாற்றிற்கு எல்லாவற்றிற்கும் காரணமாக அவற்றின் அடித்தளத்தில் மறைந்திருப்பதுதான் என்ன? மனிதன் தன்னுடைய அயலானை முழு இருதயத்துடன் மன்னிக்க ம மன்னிக்க இன்னும் கற்றுக்கொள்ளாதிருப்பதே.
மன்னிப்பு என்பது வேதாகமத்தில் உள்ள மிக அற்புதமான ஒரு வார்த்தையாகும். அது இல்லாத பட்சத்தில் பரலோகத்தின் வாசல் மனுக்குலத்திற்கு அடைக்கப்பட்டிருக்கும். பரலோகம் ஒருபோதும் பரலோகமாயிராது. மேலும் இந்த உலகத்திற்கு கிறிஸ்து செய்த அருட்பணி அர்த்தமற்றதாகியிருக்கும். சிலுவையில் கர்த்தராகிய இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றுரைத்த போது ஒருவேளை தேவதூதர்கள் அதை விளங்கிக் கொள்ள முடியாமல் இருந்திருக்கக்கூடும். இருப்பினும் அது பாவிகளை பரலோகத்திற்கு கொண்டு வந்தது கொண்டு வந்தது. ஆம், மன்னித்தல் என்பது இயற்கைக்கு மேற்பட்ட ஒன்றாகும். ஏனெனில் அது இருளை வெளிச்சமாகவும், குழப்பத்தை சமா சமாதானமாகவும், பயத்தை விசுவாசமாகவும், துக்கத்தை சந்தோஷமாகவும், நம்பிக்கை இழந்த நிலையில் நம்பிக்கையுள்ளதாகவும், பகையை அன்பாகவும், வியாதியை ஆரோக்கியமாகவும், பலவீனத்தை பலனாகவும், ஒரு பாவியை பரிசுத்தவானாகவும், நரகத்தை பரலோகமாகவும் மாற்றுகிறது. மன்னிப்பு என்றால் என்ன? ஆக்ஸ்போர்டு அகராதியில் மன்னிப்பு என்ற வார்த்தைக்கு விட்டு விடுதல், கடனை திருப்ப செலுத்தும்படி கேட்காமல் விட்டு விடுதல், குற்றம் புரிந்த ஒரு நபருக்கு இரங்கி அவனை தண்டிக்காமல் விடுதல் என்று விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பதத்துக்கு தேவன் தரும் அர்த்தம் இதை காட்டிலும் அதிகமாக மனக்கண்களை பிரகாசிக்க செய்வது செய்வதாய் இருக்கிறது. மெய்யான மன்னிப்பு என்றால் தவறிழைத்தவர் மேல் ஒரு உள்ள எந்த ஒரு பழிவாங்கும் எண்ணத்தையும் மனப்பான்மையும் அடியோடு அழித்து விடுதல், புண்பட்ட மனதின் காயங்களை அனைத்தையும் குணமாக்குதல், அவரிடத்தில் திரும்பவும் அன்பு அன்பு பாராட்டி அன்பு பாரா அன்பு பாராட்டி அவரோடு முன்னிலும் அதிக மேன்மையான தூய்மையான ஒரு அன்பின் உறவை வைத்து கொள்ளுதல் ஆகும். ஓகே ஓகேங்க, இது அடுத்த வீடியோவில் வந்து அடுத்த ரெண்டு பேஜ் நான் கொடுக்குறேன். மனப்பூர்வமாகவும் மகிழ்ச்சியுடனும் மன்னிப்பதினால் ஒரு நபருக்கு உண்டாகிற நன்மைகள் ஏராளம். தனக்கு இழைக்கப்பட்ட ஒரு தீங்கை மன்னிக்க துணியும் போது ஒரு மனித ஆத்துமா பலனடைவதைப் போல வேறு எவ்விதத்திலும் அது பலனடைவதில்லை. நாம் மன்னிப்பதன் மூலமாக கிருபையின் ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்கின்றோம் என்று எபேசியர் ஒன்று ஏழு கூறுகிறது. மன்னித்தல் என்பது மெய்யான ஞானமாய் இருப்பதுடன் அதில் சகல ஞானமும் அடங்கியிருக்கிறது. அப்படி என்றால் மன் மன்னியாமல் இருத்தல் சகல விதத்திலும் மதியீனமாயிருக்கும். மன்னித்தல் ஒருவர் சுகமடைவதற்கான ஒரு முன் நிபந்தனையாக இருக்கின்றது. உண் உண்மையில் கிறிஸ்துவை போல மன்னித்தல் தேவனுடைய மிக சிறந்த ஆசீர்வாதங்களின் பொக்கிஷ சாயலை நமக்கு திறந்து கொடுக்கின்றது. நம்முடைய கர்த்தர் நமக்கு மன்னித்தது போல நாமும் மற்றவர்களுக்கு மன்னிக்க கற்றுக்கொள்ளும் போது நம் கிறிஸ்தவ ஜீவம் மெய்யாகவே சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாய் இருக்கின்ற சந்தோஷம் உள்ளதாக இருக்கும். மன்னிப்பு என்பது சுவிசேஷத்தின் மையமாக இருப்பது மாத்திரமல்ல, அது மெய்யான கிறிஸ்தவ ஜீவியத்தின் மையமாகவும் இருக்கின்றது. நாம் மன்னிக்க முடியாதவர்களாய் இருப்போம் என்றால் நாம் இதயமில்லாத கிறிஸ்தவர்களாகவே இருப்போம். மன்னித்தல் பரலோகத்தின் அமைக்கப்பட்டிருக்கும் ஒரு பாலமாக இருக்கிறது. என்னால் உன்னை மன்னிக்க முடியாது, நான் உன்னை மன்னிக்க மாட்டேன் என்று யாராகிலும் சொன்னால் உண்மையில் அந்நபர் தான் நின்று கொண்டிருக்கின்ற பாலத்தை தானே உடைத்துவிட்டு நித்திய துக்கமும் வேதனையும் சமுத்திரத்தில் தன்னைத்தானே அழித்து கொள்ளுகின்ற தேவ தேவன் எல்லா காலங்களிலும் பிறரை மன்னித்தவர்களை அவர்களுடைய ஜீவியத்தின் எல்லா பகுதிகளும் உயர்த்தி மேன்மைப்படுத்தியிருக்கிறார். அவர்கள் மாத்திரமே மெய்யான மெய்யான தலைவர்களாய் விளங்க முடியும். யோசேப்பை போல அவர்கள் முழு உலகத்திற்கும் ஆசீர்வாதமாய் இருக்கிறார்கள். திறமை உன்னை உயர்த்த உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு வரக்கூடும், ஆனால் உன் சுபாவம் மாத்திரமே உன்னை அதில் நிலை கொள்ள செய்யும் என்று ஒரு பழமொழி உண்டு. அது எவ்வளவு உண்மையானது. அரசியல்வாதிகள் பலரும் தாங்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்ற நோக்கத்துடன் மற்றவர்களை குற்றம் சாட்டி பேசுவதுண்டு. மேலும் அவர்கள் அதிகாரத்துக்கு வந்தவுடன் மற்றவர்களை இன்னும் அதிகமாக குற்றப்படுத்துவதுண்டு. இத்தகைய மோசமான அரசியல் தலைவர்களால் இவ்வுலகம் எப்படிப்பட்ட சீர்கேட்டையும் ஒழுங்கற்ற நிலையையும் சந்தித்து கொண்டிருக்கின்றது. ஆனால் மன்னிக்கின்ற ஜனங்களோ மேன்மையுள்ளவர்களாவர். ஒருமுறை அப்ரஹாம் லிங்கன், எனக்கு விரோதமாய் இருப்பவர்களை நான் என் சினே நான் என் சிநேகிதராக்கும் போது என் எதிரிகளை அழித்து விடுகிறேன் அல்லவா என்றுரைத்தார். அசிசியின் புனித பிரான்சிஸ் இவ்வாறு இவ்வாறு ஜெபித்தார். கர்த்தாவே, என்னை ஒரு சமாதானத்தின் கருவியாக மாற்றும். எங்கே பகை இருக்கிறதோ அங்கே அன்பையும், எங்கே குழப்பம் இருக்கிறதோ அங்கே சமாதானத்தையும், எங்கே இருள் இருக்கிறதோ அங்கே வெளிச்சத்தையும், எங்கே மனம் புண்பட்டிருக்கின்றதோ அங்கே மன்னிப்பையும் நான் விதைக்கட்டும். நான் பிறரால் ஆறுதல் அடையப்படுவதை அல்ல, பிறரை நான் ஆறுதல் படுத்துவதே நாடுவேனாக. நான் பிறரால் நான் பிறரால் விளங்கி கொள்ளப்படுவதை அல்ல, நான் அல்ல பிறரை நான் விள விளங்கிக் கொள்வதையே நாடுவேனாக. நான் பிறரால் நேசிக்கப்படுவதை அல்ல, பிறரை நான் நேசிப்பதையே நாடுவேனாக. என் ஏனென்றால் கொடுப்பதின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்கின்றோம். மன்னிப்பு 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 மன்னிப்பதன் மூலமாக நாம் மன்னிக்கப்படுகின்றோம். மரிப்பதன் மூலமாக நாம் நித்திய ஜீவனுக்கென்று பிறக்கின்றோம். மன்னித்தல் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு அனுபவம் என்பதை, அது எவ்வாறு நாம் பரலோகத்திற்கு முன்னதாகவே ருசி பார்க்கும்படி செய்கிறது என்பதையும் வாசகருக்கு காண்பிக்கவே இந்நூல் எழுதப்பட்டிருக்கின்றது. நாம் பிறரை மன்னிக்க முடியாத ஒரு ஆவியை உடையவர்களாய் இருப்பதால் நமக்கு ஏற்படக்கூடிய அநேக அபாயங்களும் இந்நூலில் நூலில் வரும் ஆசீர்வதிக்க நூல் நூலில் வெளியரங்கமாக்கப்பட்டுள்ளன. இதை வாசிக்கின்ற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த பூமியிலே பரலோகத்தை அனுபவிக்கிற ஜீவியத்திற்கு வழிநடத்தப்பட வேண்டுமென நாங்கள் ஜெபிக்கிறோம். தனிநபர்களின் தனிநபர்களின் அந்தரங்கங்களை வெளியரங்கமாக்காதிருக்கும் பொருட்டு இந் இந்நூலில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கும் சில பெயர்கள் புனைப்பெயர்களாகும். இப்போ நம்ம முன்னுரை வந்து ஃபுல்லாக வாசிச்சிட்டோம். அடுத்தது வந்து சாப்டர் வைஸ் போயிடலாம். ஃபஸ்ட்டு சாப்டர் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்துவை போல மன்னித்தல். தேவ பிள்ளைகள் பலரும் தங்கள் சுபாவத்தில் கிறிஸ்துவை போல வேண் போலாக வேண்டும் என்ற வாஞ்சையுள்ளவர்களாய் இருக்கின்றனர். ஆனால் அவர்களில் சிலர் சில காலம் அதற்காக போராடி பிரயாசப்பட்ட பின்பு இவ்வுரி உயரிய வாஞ்சையை விட்டுவிடுகின்றனர். கிறிஸ்துவை போல மாறுவதற்கு எளிதான ஒரு வழி இருக்கிறது என்பதை நாம் உணர்வோமாயின் நாம் அவரை போலாக வேண்டும் என்கிற பேராவலை ஒருபோதும் விட்டுவிடவே மாட்டோம். மாறாக இன்னும் அதிகமாக வைராக்கியத்துடனும் அதிக ஆர்வத்துடன் நாம் அதை நாடி அதை அடைந்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருவோம். முதலாவது கிறிஸ்துவை போல மன்னிக்க கற்றுக்கொள்ளாமல் ஒருவன் தன் சுபாவத்தில் முற்றிலுமாக கிறிஸ்துவை போல போலாகும்படி வளர முடியாது. இது முதலாவது ஆரம்ப கல்வியை கற்றுக்கொள்ளாமலேயே ஒருவன் கல்லூரியின் பட்டப்படிப்புக்கென்று ஆயத்தப்படுவதை போன்றதாகும். ஆகவே ஒருவன் கிறிஸ்துவை போலாவதற்கு எளிதான வழி யாதெனில் அவன் ஆவிக்குரிய ஜீவியத்தின் மிகவும் அடிப்படையான பாடத்தை கிறிஸ்துவை போன்று மன்னித்தலை முதலாவது கற்றுக்கொள்வதாகும். வேறு வார்த்தைகளில் கூறின், கிறிஸ்துவை மன்னித்தது போல நாமும் மன்னிக்க கற்றுக்கொள்ளாவிட்டால் நாம் ஒருபோதும் கிறிஸ்துவை போலாவதை கற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய இரட்சகர் மன்னிப்பது போல நாமும் மன்னிப்பது எப்படி? போர்ச்சேவகரில் ஒருவன் ஈட்டினால் அவருடைய கிறிஸ்துவினுடைய விலாவில் குத்தினான். உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. இது வந்து யோவான் பத்தொம்போது முப்பத்தி நாலில் அந்த வசனம் இருக்குது. இந்த வேத வேத வாக்கியம் மன்னித்தல் என்ற பாடத்தில் ஆழமான ஆவிக்குரிய சத்தியங்கள் நிறைந்த ஒன்றாகும். போர்ச்சேவகன் நமது கர்த்தரை கர்த்தரை அவருடைய விலாவில் உருவ குத்தின போது உண்மையில் அது அவருடைய இருதயத்துக்குள் ஊடுருவி பாய்ந்து உடனே அவருடைய இருதயத்திலிருந்து இரத்தமும் தண்ணீரும் பெருக்கெடுத்து பாய்ந்தது. அந்த ரோம போர்ச்சேவகன் கிறிஸ்துவின் இதயத்தை உருவ குத்தினது போல சில வேளைகளில் சிலர் நம்முடைய இருதயத்தை உருவ குத்தக்கூடும். ஈட்டிகளினால் அல்ல, தங்கள் நாவினால் நாவினாலே. அவர்கள் நம்மை புறக்கணித்து அசட்டை பண்ணி பரியாசம் செய்து அல்ல, நம்மை குறித்து எல்லா விதமான தீமையான மொழிகளையும் பொய்யான போ பேசக்கூடும். அது நம்முடைய இருதயத்தை நொறுக்கிவிடக்கூடும். ஆனால் முக்கியமான கேள்வி என்னவென்றால், இவை எல்லாவற்றிற்கும் நம்முடைய பிரதிக்கிரியை எவ்வாறு இருக்குது என்பதே நாம் என்பதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் இருதயம் குத்தப்பட்ட போது உண்டான பிரதிக்கிரியை என்னவாய் இருந்தது? உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. கர்த்தராகிய இயேசுவின் இரத்தம் மன் இரத்தம் மன்னிப்பை குறிக்கிறது. இவருடைய இரத்தத்தினாலே பாவம் மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கின்றது. எபேசியர் ஒன்று ஏழு. நம்மை சுற்றியுள்ளவர்கள் நம்முடைய இருதயத்தை உருவ குத்தும் போது குத்தும்போது நம்முடைய இருதயத்திலிருந்து அவர்களுக்கு மன்னிப்பு புறப்பட்டு வர வேண்டும். தண்ணீர் அநேக காரியங்களை குறிக்கிறது. அவைகளில் ஒன்று தெய்வீக அன்பு ஆகும். பரிசுத்த ஆவியினாலே நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்படும் ஊற்றப்படும் தேவ அன்பை ஜீவ தண்ணீர்கள் என்று கர்த்தராகிய இயேசு குறிப்பிட்டிருக்கிறார். யோவான் ஏழு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது, ரோமர் அஞ்சு அஞ்சு. நாம் உருவ குத்தப்படும் போது நம்மை அவ்விதம் குத்துகிறவர் குத்துகிறவ குத்துகிறவர்களுக்கு சிலர் தங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்தவர்களை சில வருடங்கள் பின்னர் மன்னிக்க பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது என்றே திருவசனம் சொல்கின்றது. நாம் உடனடியாக மன்னித்து நேரடியாக நிபந்தனையற்ற தெய்வீக அன்பை அன்பை வழங்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவன் இனிமையான பழங்களால் நிறைந்த ஒரு ஆப்பிள் மரத்தின் மேல் கல்லெறிந்தால் அந்த ஆப்பிள் மரமானது என் மேல் ஓயாமல் கல்லெறி கல்லெறிந்து கொண்டிருந்த உனக்கு மிக்க நன்றி, இதோ உனக்கு என் அன்பளிப்பு என்று கூறுவது போல சில வருடங்கள் கழித்து அல்ல, உடனடியாக அவனுக்கு கற்களுக்கு பதிலாக கற்களுக்கு பதிலாக இனிப்பு ஆப்பிள் பழத்தை வழங்குகின்றதோ வழங்குகின்றதன்றோ. அவ்வா தேவனுடைய சுபாவம் இதுவே. அந்த ஆப்பிள் மரத்தை சிருஷ்டித்தவரே நம்மையும் கூட சிருஷ்டித்திருக்கிறார். ஆகவே யாராகிலும் நம் மேல் கல்லெறியும் போது பரியாசம், நிந்தை முதலானவை, அதற்கு பதிலாக நாம் அவர்களுக்கு உனக்கு மிக்க நன்றி என்று கூறும் வகையில் ஒரு க கனியை, ஆவியின் முதற்கனி அன்பு உடனடியாக கொடுத்து தவறும் தவறுவோம் என்றால் நாம் கனி தரும் மரங்களாயிராமல் கனியற்ற மரங்களாய் இருக்கிறோம் என்பதே அது விளங்க பண்ணும். போர்ச்சேவகரும் கிறிஸ்துவை உருவ குத்தும் போது இரத்தமும் தண்ணீரும் எங்கிருந்து புறப்பட்டு வருகிறது வந்தது? அவருடைய இருதயத்திலிருந்து. நாம் உன்னை மன்னிக்கிறேன், உன்னை நேசிக்கிறேன் என்று சில வேளைகளில் நாம் நாம் நம்முடைய வாயினால் சொல்லலாம். ஆனால் மன்னித்தது அன்பும் தண்ணீரும் இது இருதயத்திலிருந்து புறப்பட்டு வர வேண்டும். இதுவே எல்லா விதத்தையும் உன் எல்லா வித்தியாச எனவே எல்லா வித்தியாசத்தையும் உண்டு பண்ணுகின்ற ஒன்று பண்ணுகின்றது. அதுவே கிறிஸ்துவை போட்டு மன்னித்தலாகும். ஓகேங்க, இதை இந்த வீடியோ நான் பார்ட் டூ மாதிரி கொடுக்குறேன். அடுத்தது பார்ட் த்ரீல இன்னும் கொஞ்சம் அப்லோட் பண்ணுறேன்.